எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நாம் வகுப்பில் படிக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களுக்கும் கண் பரிசோதனை, அளவீடுகள், சுகாதார பரிசோதனை போன்றவற்றின் விவரங்களை TNSED schools செயலியில் health and wellbeing health ஸ்கிரீனில் எவ்வாறு பதிவிடுவது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, இதற்கு தேவையானவை: முதலில் கண் பரிசோதனை, ஸ்னெல்லன் சார்ட். இந்த சார்ட்டை ஒரு சுவரில் ஒட்ட வைத்துட்டு மாணவர்களை 6 அடி தூரத்தில் நிற்க வைத்து மாணவர்களை அந்த எழுத்தை படிக்க சொல்லணும். அவ்வாறு படித்து மாணவர்களுடைய பார்வைத்திறனை கண்டறியணும். இப்போ பார்வைத்திறன் குறைவாக உள்ள மாணவர்களின் பெயரை குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது அளவீடுகள். இதற்கு தேவையான பொருட்கள்: சென்டிமீட்டரில் உள்ள அளவு நாடா, எடை பார்க்கும் கருவி. முதலில் தோள்பட்டையின் அகலம் சென்டிமீட்டரில் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக பாதத்தின் நீளம் சென்டிமீட்டரில் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக இடுப்பின் சுற்றளவு சென்டிமீட்டரில் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். நான்காவதாக மாணவரின் உயரத்தை சென்டிமீட்டரில் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக மாணவரின் எடை கிலோகிராமில் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக சுகாதார பரிசோதனை. இந்த சுகாதார பரிசோதனையை நம்ம அலைபேசியிலே மேற்கொள்ளணும். அதாவது ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு படம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த படங்கள் போல் மாணவர்களுக்கு இருக்கா இல்லையா, அதாவது ஆம் இல்லை என்பதை தேர்வு செய்ய வேண்டும். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் கூகுள் பிளே ஸ்டோரை அழுத்தி திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்துல TNSED schools அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. இப்போ TNSED schools செயலி உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த செயலியில் இந்த இடத்துல அப்டேட் அப்படின்னு உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த செயலியை அப்டேட் செய்ய வேண்டும். இப்போ அப்டேட் அப்படின்ற ஒரு பொத்தானை அழுத்தி அந்த செயலியை அப்டேட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே இந்த செயலியை நான் அப்டேட் பண்ணிட்டேன். அதனால் எனக்கு இந்த இடத்துல ஓப்பன் அப்படின்றது காட்டப்படுது. இப்போ நீங்கள் இந்த செயலியை அப்டேட் பண்ணதுக்கப்புறம் இந்த செயலியிலேருந்து வெளியே வந்துருங்க. இப்போ உங்களுடைய அலைபேசியில் TNSED school செயலியை அழுத்தி திறந்து கொள்ளுங்கள். இங்கு யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்களுக்குரிய தனிப்பட்ட எமிஸ் 8 இலக்க அடையாள எண்ணை பதிவு செஞ்சுக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்களுடைய அலைபேசியில் முதல் 4 இலக்கம் அட்டு உங்களுடைய பிறந்த வருடம் இதை பதிவு செஞ்சுட்டு கீழே நீல வண்ண லாகின் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ அறிவிப்பு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த பக்கத்தை மறைப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய பெருக்கல் குறிய அழுத்துங்க. இந்த பக்கம் மறைந்துவிடும். இங்கு health and wellbeing அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க.
இதில் முதலாவதாக health screening அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் உங்களுக்குரிய வகுப்பை தேர்ந்தெடுத்துக்கங்க. இப்போ உங்கள் வகுப்புக்குரிய பிரிவை தேர்ந்தெடுத்துக்கங்க. இந்த பக்கத்தில் முதலாவதாக உங்கள் வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை காட்டப்படும். அடுத்து இரண்டாவதாக நீங்கள் எத்தனை மாணவர்களுக்கு இன்னும் ஸ்க்ரீனிங் பண்ணலை அப்படின்றத அதோட எண்ணிக்கை உங்களுக்கு காட்டப்படும். அடுத்து மூன்றாவதாக நீங்கள் எத்தனை பேருக்கு ஸ்க்ரீனிங் பண்ணியிருக்கீங்க அதோட எண்ணிக்கை உங்களுக்கு காட்டப்படும். இப்போ நான் எங்கள் வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு யாருக்குமே நான் இன்னும் ஸ்க்ரீனிங் பண்ணலை, அதனால் ஸ்க்ரீன்டு அப்படின்ற இடத்துல 0 அப்படின்னு காட்டப்படுது. நண்பர்களே, ஹெல்த் ஸ்க்ரீனை தொடங்குவதற்கு கீழே வியூ ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் உங்கள் வகுப்பில் உள்ள மாணவர்கள் பெயர்கள் காட்டப்படும். அடுத்து ஒரு மாணவரை தேர்வு செய்வதற்கு அந்த மாணவரின் பெயரின் மேல் அழுத்துங்க. இப்போ இதுபோல் அந்த மாணவருடைய பெயர், வகுப்பு, ஜெண்டர், ஸ்கிரீன் ஐடி இதெல்லாம் உங்களுக்கு காட்டப்படும். அது கீழே health and wellbeing அப்படின்னு இருக்கும். அது கீழே ஒன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இதில் health screening பண்ணும் பொழுது அந்த மாணவர் ஆப்சண்ட் ஆகியிருந்தார்னா அதில் ஆப்சண்ட் அப்படின்றத தேர்வு செய்யணும். இப்போ லாங் ஆப்ஷன் அப்படின்னா அந்த மாணவரை லாங் ஆப்ஷன் அப்படின்றத தேர்வு செய்யணும். இப்போ அந்த மாணவர் இன்றைக்கு வந்திருக்காரு அப்படின்னா ஸ்டார்ட் ஸ்கிரீனிங் என்பதை தேர்வு செய்யணும். இப்போ அதை தேர்வு செஞ்சதுக்கப்புறம் கீழே நெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் கண் பரிசோதனை அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கும். அது கீழே ஒரு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கும். அதாவது use Snellen chart to screened child, place child 6 feet away from the chart and ask them to read lines one by one with one eye closed each time. அதாவது ஸ்னெல்லன் சார்ட்டை சுவரில் ஒட்டிட்டு மாணவரை 6 அடி தூரத்தில் நிற்க வச்சு அந்த ஸ்னெல்லன் சார்ட்டில் உள்ள எழுத்துக்களை படிக்க வைக்கணும். பின்பு ஒரு கண்ணை மறைத்திட்டு மற்றொரு கண்ணில் அந்த சார்ட்டில் உள்ள எழுத்துக்களை படிக்க வைக்கணும். அதே போல் மற்றொரு கண்ணுக்கும் செய்ய வேண்டும். அந்த தகவல் தான் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 விதமான கேள்விகள் உங்களுக்கு கேட்கப்பட்டிருக்கும். இதில் ஏற்கனவே இந்த கேள்விகளுக்கு இல்லை அப்படின்ற ஒரு பதில் தானாகவே தேர்வு செய்யப்பட்டிருக்கும். இப்போ அந்த மாணவர்களுக்கு அந்த கேள்விகள் உள்ளது போல் இருந்துச்சு அப்படின்னா ஆம் அப்படின்றத தேர்வு செஞ்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா அப்படியே விட்டுருங்க, ஏன்னா ஏற்கனவே இல்லை என்பது தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் அனைத்து கேள்விகளுக்கும் ஆம் இல்லை என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ 4 கேள்விகளுக்கும் பதிலளித்த பின்பு இறுதியாக நீல வண்ண நெக்ஸ்ட் ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க.
இங்கு அளவீடுகள் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கும். அது கீழே use a tape to measure or scale printed on paper. அதாவது இங்கே காட்டப்படும் அளவுகளை நீங்கள் டேப் அல்லது ஸ்கேலில் பயன்படுத்தி அளந்து ஒரு பேப்பரில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து முதலாவதாக குழந்தையின் தோள்பட்டை அகலத்தை சென்டிமீட்டரில் பதிவு செய்க. இப்போ இதற்கு பதிவு செய்வதற்கு அந்த கட்டத்தை அழுத்துங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா value between 10 to 50 centimetre number only allowed. அதாவது தோள்பட்டையின் அகலமானது 10லிருந்து 50 சென்டிமீட்டருக்குள் இருக்க வேண்டும் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் மேலே பார்த்தீங்கன்னா வெறும் நம்பரை மட்டும் நீங்கள் பதிவு செய்தால் போதுமானது, சென்டிமீட்டர் அப்படின்றத பதிவு செய்யணும்னு தேவையில்லை. அடுத்து இரண்டாவதாக குழந்தையின் பாதத்தின் நீளத்தை சென்டிமீட்டரில் பதிவு செய்க. அதற்கு அந்த கட்டத்தை அழுத்துங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா value between 5 to 30 centimetre number only allowed. அது பாதத்தின் நீளமானது 5லிருந்து 30 சென்டிமீட்டர் வரை இருக்க வேண்டும். அடுத்து மூன்றாவதாக குழந்தையின் இடுப்பின் சுற்றளவை சென்டிமீட்டரில் பதிவு செய்க. அதற்கு அந்த கட்டத்தை அழுத்துங்க. இப்போ value between 20 to 100 centimetre அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது குழந்தையின் இடுப்பின் சுற்றளவானது 20லிருந்து 100 சென்டிமீட்டருக்குள் இருக்க வேண்டும் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து நான்காவதாக குழந்தையின் உயரத்தை இங்கே சென்டிமீட்டரில் பதிவு செய்க. அதற்கு அந்த கட்டத்தை அழுத்துங்க. Value between 40 to 200 centimetre number only allowed. அதாவது குழந்தையின் உயரமானது 40லிருந்து 200 சென்டிமீட்டருக்குள் இருக்க வேண்டும் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஐந்தாவதாக குழந்தையின் எடையை இங்கே கிலோகிராமில் பதிவு செய்க அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு அந்த கட்டத்தை அழுத்துங்க. Value between 10 to 120 kilogram number only allowed. அதாவது குழந்தையின் எடையானது கிலோகிராமில் 10லிருந்து 120 கிலோகிராம் வரையில் இருக்கணும் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ குழந்தையின் உயரம், எடை இது ரெண்டுமே பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஆறாவதாக BMI அது தானாகவே உங்களுக்கு கணக்கிட்டு காட்டப்படும். இப்போ அனைத்து கேள்விகளுக்குமே பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே நீல வண்ண நெக்ஸ்ட் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. அடுத்து சுகாதார பரிசோதனை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் 21 கேள்விகள் உங்களுக்கு கேட்கப்பட்டிருக்கும்.
இதில் அனைத்து கேள்விகளுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இல்லை என்பது ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டிருக்கும். இப்போ இந்த கேள்விகளை நன்றாக படித்து பார்த்துட்டு இந்த கேள்விகள் இந்த படத்தில் உள்ளது போல் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாணவர்களுக்கு ஆம் என்பதை தேர்வு செய்ய வேண்டும். அவ்வாறு இல்லை அப்படின்னா ஏற்கனவே இல்லை என்பது தேர்வு செய்யப்பட்டுள்ளது, அதனால் நீங்கள் இல்லையை தேர்வு செய்யணும்னு தேவையில்லை. இப்போ அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளித்த பின்பு கீழே உள்ள நீல வண்ண சப்மிட் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இன்சர்ட் சக்ஸஸ் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா அந்த மாணவர் பெயர் கீழே பச்சை வண்ணத்தில் ஸ்க்ரீன்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அவ்வளோதான் நண்பர்களே. இதேபோல் உங்கள் வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் ஹெல்த் ஸ்கிரீனில் உள்ள விவரங்களை பதிவு செஞ்சுக்கங்க. நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.